வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மயிலாடுதுறை கலெக்டர் ஆபீஸ் கூட்டரங்கில் ஜூலை மாதத்திற்கான விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் நடைபெற்றது. கலெக்டர் ஸ்ரீகாந்த் தலைமை வகித்தார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பெய்த பருவம் தவறிய கனமழையால் நெற்பயிர்கள் அழுகியது. ஜூன் மாதத்திற்குள் நிவாரணம் வழங்கப்படும் என அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை நிவாரணம் வழங்கப்படவில்லை. இதனால் கூட்டத்தில் பங்கேற்ற பல்வேறு விவசாய சங்க நிர்வாகிகள் திடீர் அமளியில் ஈடுபட்டனர். கலெக்டர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர்.
ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் ஒரு பருவம் தவறிய கடினமான மழை பெஞ்சது. அது கிட்டத்தட்ட நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு எண்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இதே கிட்டப்பாங்காடியில சாலை மறியல் பண்ணாங்க. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு காத்திருப்பு போராட்டம் நடந்துச்சு. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியரோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஒரு அறுபத்தி இரண்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய், ஏறத்தாழ அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கேட்டு மாவட்ட நிர்வாகம் மாநில அரசுக்கு அனுப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இப்போது ஜனவரி மாதம் ஏற்பட்டது. இப்போ நம்ம வந்து ஜூலை மாசமே முடிய போகுது. ஏறத்தாழ எட்டு ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாசத்துல இருக்கும். ஆனால் இதுவரை அந்த இழப்பீடு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் கூட வழங்கப்படலை. சமீபத்தில் மாநில முதலமைச்சர் நம்ம மாவட்டத்துக்கு வந்திருந்தார். இந்த மாவட்ட விவசாயிகள் எல்லாம் மிகவும் ஆர்வ ஆர்வத்தோடு இந்த நிவாரணம் சம்பந்தமாக அறிவிப்பார் என்று இருந்த பொழுது இந்த நிவாரணம் சம்பந்தமாக மாநில முதலமைச்சர் வாயே திறக்காமல் சென்றது மாவட்ட விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. இன்னைக்கும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் கேட்டோம், விவசாயிகள் எப்போது நிவாரணம் வழங்கப்படும் என்று கேட்ட பொழுது நாங்கள் மாநில அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறோம், வந்தவுடன் கொடுக்கிறோம் என்று சொல்கிறாரே தவிர ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பாதிக்கப்பட்ட விவசாய நிவாரணம் வழங்கப்படும் என்ற உறுதியை மாவட்ட ஆட்சியராலோ மாவட்ட நிர்வாகத்தாலோ விவசாயிகளுக்கு தர முடியாத தர முடியவில்லை என்பதை ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறோம். அப்படி விவசாயிகளுக்கெல்லாம் இந்த தொகுப்பு திட்டத்தின் கீழே ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்குவோம்னு சொன்னாங்க. குறுவை விவசாயம் அறுவடை துவங்க போகுது. ஆனா இதுவரை அந்த குறுவை தொகுப்பு திட்டத்தின் கீழே ஒரு விவசாயிகளுக்கு கூட இதுவரைக்கும் அந்த நாலாயிரம் ரூபாய் பணம் ஏறல. அந்த பணமும் வருமா வராதா என்பது தெரியவில்லை. தொடர்ந்து மாவட்டத்தில் விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டு இருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் அலட்சியமாக இருக்கிறது. மாநில அரசும் விவசாயிகள் நலனில் போதுமான அக்கறை செலுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை மாவட்ட விவசாயிகள் சார்பாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். இன்னைக்கு இப்ப வந்து கண்டிச்சு எல்லாம் மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாடி தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியிருக்கோம். வர பதினைஞ்சாம் தேதிக்குள் மாநில அரசோ இல்ல மாவட்ட நிர்வாகமோ இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் குறித்து எதுவும் வழங்கவில்லை என்று சொன்னால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு விவசாயிகள் முடிவு செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தேதியில் தொடர் சாலை மறியல் போராட்டத்திற்கு விவசாயிகள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் மாவட்ட நிர்வாகத்திற்கு இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லுகிறோம்.
சேலம் மாவட்டம் புத்திரகவுண்டன்பாளையம் பஸ் ஸ்டாப் அருகில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முத்துமலை முருகன் கோயிலில் அடிப்படை வசதிகள் செய்து தராமல் பக்தர்களை ஏமாற்றும் ஏத்தாப்பூர் டவுன் பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்தும் மணல் கொள்ளைக்கு துணை போகும் வருவாய்த்துறையை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜ மாநில செயலாளர் சூர்யா, சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் சண்முகநாதன் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் இருக்கின்றது. பத்தமலை முருகன் அப்படின்னு தமிழ்நாட்டில் முத்துமலை முருகன் கோயில், தமிழ்நாட்டிலேயே உயரமான முருகன் கோயில். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோயில் நிர்வாகமானது எந்த விதமான கட்டணம் இல்லாமல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பேரூராட்சி சுற்றுலாத்தலம் அப்படிங்கிற பேர்ல வர்ற பக்தர்களெல்லாம் அடாவடித்தனமாக வசூல் பண்ணுகின்றார்கள். அதை கண்டித்து, இந்த பேரூராட்சியை கண்டித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பேரூராட்சியானது உடனடியாக அதை நிறுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டம் அடுத்த கட்டமாக தடுக்கும். அதனால அவங்க அதை மாத்திக்கணும் அப்படிங்கிறத அதுக்கு அடுத்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். தொடர்ந்து இந்த பேரூராட்சி மணல் கொள்ளை, அதை கேட்கக்கூடியவங்களை அடிக்கிறது, இந்த மாதிரியான துன்புறுத்துற வேலையில திமுக சேர்ந்த கட்சிக்காரர்கள் ஈடுபடுறாங்க. அதனால திமுக மேலிட இதை கண்டிக்கணும். இல்லைன்னா இதை கண்டிச்சு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மறுபடியும் தொடர்ந்து நடக்கும்னு சொல்லுவோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அறிவொளி நகரைச் சேர்ந்த ஆயிரத்தி எட்டு குடும்பங்கள் பட்டா கேட்டு சமீபத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த ஐநூற்று நாற்பத்தி ஏழு குடும்பத்தினர் பட்டா கேட்டு அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆனா பாத்தீங்கன்னா இந்த முப்பது ஆண்டுகளா என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினர், அதாவது நரிக்குறவர் எஸ்சி மக்களுக்கான இந்த வீடு இல்லாதவங்களுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா இந்த கல்லம்பாளையம், சேடப்பாளையம், ஆறுமுத்தாம்பாளையத்துல வீடு இல்லாதவங்களுக்காக என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தாங்க. அப்ப வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா அரசாங்கம் வந்து எங்களுக்கு பட்டா தரதா தான் சொன்னாங்க. ஆனா நாங்க முப்பது ஆண்டுகளுக்கு மேலாயிருச்சு, இது வரைக்கும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு வந்து எந்த ஒரு பட்டாக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இதனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இங்க ஓட்டுரிமை இருக்குது, அது மட்டும் இல்லைங்க வரி உரிமை இருக்குது, தண்ணி வரி, குடிநீர் கட்டணம் நாங்க கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், எல்லா உரிமையுமே இருக்குது. ஆனா பட்டா மட்டும் இல்ல. பட்டா இல்லாதனால ஒரு வங்கிக்கு சென்றா கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா ஒரு வீட்டு லோனோ எதுவுமே எங்களால வாங்க முடிய மாட்டேங்குது. ஒரு வாகனத்துக்காக நாங்க ஒரு ஜாமீன் கேட்டா கூட எங்க அறிவொளி நகரா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர எந்த ஒரு சலுகையுமே எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்களும் அரசாங்கத்துல எத்தனையோ முறைகள் போராடிட்டோம். போராடி போராடி கடைசி என்ன பண்ணிருக்கிறோம், இந்த ஒரு பொதுக்கூட்டத்தின் மூலமா வச்சு மக்களுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு கவன ஈர்ப்பா வச்சு செய்வோம். முப்பது ஆண்டு காலமா போராடிட்டு எந்த ஒரு வசதியுமே செஞ்சு தரல. கண்டிப்பா இந்த ஒரு போராட்டம் அரசோட கவனத்துக்கு கண்டிப்பா போகும். எங்களுக்கு இந்த மக பகுதி மக்களுக்கு கண்டிப்பா பட்டா வழங்குங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்க போராடிட்டு இருக்கிறோம். எங்களோட போராட்டம் பட்டா வெல்ற வரைக்கும் இருக்குங்கிறது எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குங்க சார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயண பிரச்சாரம் செய்யவுள்ளார். முன்னேற்பாடுகள் குறித்து கோயில்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக மற்றும் பாஜ நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக என்பது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் என்பதை நாட்டுக்கு முன்பு நிரூபித்து காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இவங்க என்ன இணக்கமாக இருந்தாங்க? பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமாக இல்லை. அது இணக்கமாக இருந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கிற இலக்காரெல்லாம் குடும்பத்துக்கு வாங்கி செல்வம் குடிச்சு இன்னைக்கு திமுக இவ்வளவு பொருளாதாரமாக வளர்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அதுக்கும் பாஜக தான். தொண்ணூற்றி ஒன்பதுல வாஜ்பாய் நாங்கள் நாங்கள் தவறு செஞ்சுட்டு வந்துட்டோம். தொண்ணூற்றி எட்டில் ஒரு வருஷம் பதிமூணு மாதம் இருந்துட்டு அன்னைக்கு ஒருத்தர் கூடா நட்பு கேடா முடியும்னு ஒருத்தர் இடையில பூந்தார், ஒரு சாமி. ஆமாம், சுப்பிரமணிய சாமி, கரெக்டு. அவர் ஒரு தவறான வழிகாட்டுதல் சொல்லி ஒரு ஓட்டில் அன்னைக்கு பாரதிய ஜனதாவை கொண்டு வந்தது அம்மா தான், திருப்பி வீழ்த்தினது நாங்கள் தான். அந்த பெரிய வரலாற்று பிழையை அன்னைக்கு நாங்கள் செஞ்சோம். செஞ்சதோட விளைவு என்னென்னா, பதினாலு வருஷம் இந்த பாஜக மத்திய அரசில் திமுக இருந்துச்சு. இன்னைக்கு இவ்வளவு பொருளாதாரமும் இவ்வளவு வசதி வாய்ப்போட அந்த அதிகாரம் அவங்களுக்கு கிடைச்சதுன்னா, இந்த அதிகாரம் திமுகவுக்கு இன்றைக்கு இந்த இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்ததே பாரதிய ஜனதா கட்சி தான்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தைச் சேர்ந்தவர் மொக்கப்பாண்டி, வயது நாற்பத்தைந்து. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வீட்டின் பின்புறம் விளையாடிக் கொண்டிருந்த எட்டு வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துள்ளார். சிறுமியின் பாட்டி கொடுத்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. இன்று வழக்கை விசாரித்த நீதிபதி கணேசன் மொக்கப்பாண்டி குற்றவாளி என தீர்மானித்து அவருக்கு ஐந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும், அதில் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் பராமரிப்பு செலவிற்கும் மீதமுள்ள ரூபாய் இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்தை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் டெபாசிட் செய்ய வேண்டும் என தீர்ப்பளித்தார். கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டை நொகனூர் பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் முகாமிட்டுள்ளது. உணவு தேடி அலையும் யானைகள் தனித்தனியாக பிரிந்து விவசாய தோட்டத்தை சூறையாடி வருகின்றன. தக்காளி, பீன்ஸ், முட்டைக்கோஸ் பயிர்களை நாசம் செய்தன. அதைத் தொடர்ந்து நேற்றிரவு கேரட்டி கிராமத்திற்கு இரண்டு காட்டு யானை விசிட் அடித்தது. கோபால் மற்றும் கேசவன் ஆகியோருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் புகுந்து சுமார் முன்னூறு வாழை மரங்களை பிடுங்கி தின்று சேதப்படுத்திவிட்டு வெளியேறியது. வனத்துறையினர் யானையை காட்டுக்குள் விரட்டி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.